அடியவர் தொகை நடுவே ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய
அடியேன் அல்லேன் உனக்கு அடிமை, உன்னை பிரிந்திங்கு ஒரு பொழுதும் தரியேன் நாயேன் இன்னது என்றே அறியேன் சங்கர கருணையினால்.
பெரியோன் ஒருவன் கண்டு கொளென்றும் பெய்கழலடி காட்டி பிரியேன் என்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே.
இன்பே உருக நின்னருளழி துன் இணை மலரடி காட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே.
இன்பே அருளி என்னை உருக்கி உயிர் உண்கின்ற எம்மானே, நண்பே அருளாய் என்னுயிர் நாதா நின்னருள் நானாமே.
பத்தினன் ஏனும் பணிந்திலன் ஏனும் உன் உயர்ந்த பைங்கழல் காண பித்தினன் ஏனும் பிறப்பினன் ஏனும் பிறப்பரு பாயம் பெருமானே.
முத்தனையானே அணியணையானே முதல்வனே முறையோ என்று எத்தனை யானும் நான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாட்டேனே.
காணுமதொழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண்களி கூறு பேணுமதொழிந்தேன்.
கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ள கருணையினால். ஆவா என்ன பட்டன்பாய் ஆர்ப்பட்டீர் வந்து ஒரு படுமின் போவோம் காலம் வந்தது தான் பொய் வீட்டுடையான் கடல் புகவே.
புகவே வேண்டாம் புலன்களில் நீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைவின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள்.
நகவே ஞால துள் புகுந்து நாயே அணைய நமையாண்ட தகவே உடையான் தனை சார தளராதிருப்பார் தாம் தாமே.
தாமே தமக்கு சூத்திரமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமா.
எமதார் பாசம் மால் என்ன மாயம் இவை போக.
கோமான் பண்டை தொண்டருளும் அவன் தன் குறிப்பே குறிகொண்டு கோமாரமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
அடியாரானீர் எல்லீரும் அகல விடும் நேரடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை.
செடி சேர் உடலை செட நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான் பொடி சேர்மேனி புயன் பூவார் களத்தே புகவிடுமே.
விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை. உடையான் அடிக்கீழ் பெருஞ்சாந்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின்.
அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே உடைப்பட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே.
சிவபுரத்துள் புகழ்மின் தொழுமீன் பூப்புனைமீன் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு இகழ்மின் எல்லா அல்லலையும் இனி ஓரிடையூரடையாமே.
திகழும் சீரா சிவபுரத்து சென்று சிவந்தாள் வணங்கி நாம் நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே.
நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கன் நாள்வான் பொன்னடிக்கே.
நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமே பிற்பால் நின்று பேல் கணித்தாய் பெறுதற்கரியன் பெருமானே.
பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கள் அருமால் ஊற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அரற்றாதே.
திருமாமணி சேர் திருக்கதவும் திறந்த போதே சிவபுரத்து திருமாலரியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே.
சேரா கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமேன் போரில் பொழியும் மேற்கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம்.
ஆர பருகி ஆராத ஆர்வம் கூற அழுதுவீர் போரா புரிவின் சிவன் கடற்கே கிடந்து புரளாதே.
புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்தால் ஆகாதீர். மறுவில் பின்னை மதிப்பாராய் மதியுள் கலங்கி மயங்குவீர். பெறுவீராகில் இது செய்வேன் சிவலோக
களிப்பன ஆகாதே.
காரிகையாத வாழ்வு தடைப்படுமாகாதே.
மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே.
ஆளறியாமலர் பாதம் இரண்டும் வணங்குவதாகாதே.
பண்களி கூத்தரு பாடலொடாடல் பயின்றிடுமாகாதே.
பாடின நாடுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே.
பின்களி கூர்ப்பது வேதகம் வந்து வெளிப்படுமாகாதே.
மீன்வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படுமாயிடிலே.
ஒன்றினொடொன்று முறைந்தினொடைந்தும் உயிர்ப்பதுமாகாதே.
உன்னடியாரடியாரடியோம் என உயர்ந்தன ஆகாதே.
கன்றை நினைந்திடு தாயென வந்த கணக்கதுமாகாதே.
காரணமாகும் அநாதி குணங்கள் கருத்துருமாகாதே.
நன்றிது தீதென வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே.
நாமுமெல்லாம் அடியாருடனே செல நன்னுதமாகாதே.
என்றும் என் அன்பும் நிறைந்த பராமுதேதுவதாகாதே.
ஏருடையான் என யாழுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே.
வந்த விகார குணங்கள் பரிந்து மருந்திடுமாகாதே.
பாவனையாய கருத்தாதே.
அந்தமில்லாத அகண்ட உணம்
பரமாய பரஞ்சுடர் அண்ணுவதாகாதே.
செந்துவர் வாய் மடவாரிடரானவை சிந்திடும் துயர் ஏகுவதாகாதே.
என்னுடைய நாயகனாகிய ஈசன் எதிர்படுமாயிடிலே.
என்னணியார் முலையாக மறைந்துடன் இன்புறுமாகாதே.
எல்லையில்லா கருணை கடலின்றி நீராடுதுமாகாதே.
நல்மணிநாத முழங்கி என்னுள்ளுற நன்னுவதாகாதே.
நாதனடி திருநீற்றினை நீத்தலும் நண்ணுவதாகாதே.
இயம்பிடுமாகாதே.
என்னை முன்னாளுடைய அத்தன் எழுந்தருளப் பெரிலே.
சொல்லியலாதிடு தூமணி ஓசை சுவைதருமாகாதே.
துண்ணென என்னுள மன்னிய சோதி தொடர்ந்தெழுமாகாதே.
வல்லியல் வாய பரபர வந்த பரபரமாகாதே.
பண்டறியாத பரானுபவங்கள் பரந்தெழுமாகாதே.
வில்லியல் அன்னுதலான் மயலின்றி விளைந்திடுமாகாதே.
விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருளாகாதே.
எல்லை இல்லாதன என் குணமானவை எய்திடுமாகாதே.
இந்து சிகாமணி எங்களையாள எழுந்தருளப் பெரிலே.
சங்க நிரங்கி முரன்றிடும் ஓசை தரப்பட ஆகாதே. அங்கிது நன்றிது நன்றெனும் மாயை அடங்கிடுமாகாதே.
ஆசையெல்லாம் அடியாரடியோம் எனும் அத்தனையாகாதே.
செங்கையல் ஒல்கல் மடந்தையர் சிந்தை திளைப்பன ஆகாதே.
சீரடியார்கள் சிவ அனுபவங்கள் தெரிந்திடுமாகாதே.
எங்கும் நிறைந்த மதுரு பரம் சுடர் எய்துமதாகாதே.
ஈரறியா மறையோனெனையாள எழுந்தருளப் பெரிலே.
சிவ சிவ
எழுந்தருளப் பெரிலே.
சிவ சிவ.
எழுந்தருளப் பெரிலே. பெரிலே சிவ சிவ எழுந்தருள பெரிலே.
மின்னேரணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம் பொன்னேரணைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம்.
கல்நேரணைய மனக்கடையால் களி கொண்டவள கடல் வீழ்ந்த என் நேரணையே இனி உன்னை கூடும் வண்ணம் நியம்பாயே.
என்னால் அறிய பதம் தந்தாய் யானது அறியாதே கெட்டேன் உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமை காரென்பேன்.
பல்நாள் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரோடும் கூடாது என் நாயகமே பிற்பட்டிங்கு இருந்தே நோய்க்கு விருந்தாயே.
சீலம் இன்றி நோன்பின்றி செறிவே இன்றி அறிவின்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை.
மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியே என்றோ கூடுவதே.
கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடில்லாதாய் பழி கொண்டாய் படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்னே.
கொடுமாநகரர் அழுந்தாமே காத்தாற் கொள்ளும் குருமணியே நடுவாய் நில்லாதொழிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே.
தாயாய் முளையை தருவானே தாராதொழிந்தால் சவலையாய் நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனித்தான் நல்குதியே.
தாயே என்றுன் தாளடைந்தேன் தயானி என்பால் இல்லையே நாயே நடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ.
கோவே அருள வேண்டாவோ கொடியேன் கெடவே அமையுமே ஆவா என்ன விடி என்னை அஞ்சேல் என்பாரோதான்.
சாவாரெல்லாம் என்னளவோ தக்க ஆரென்று என்னாரோ தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனி தான் தேற்றாயே.
நரியை
குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே.
அரிய
பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனெனக்கே அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தையனக்கு அறியுமாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று உணர்முலையார் போகத்தே மையலுற கடவேனை மாளாமே காத்தருளி தையலிட தன்கடலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறந்தெய்து மாண்டு விழ கடவேனை எண்ணமிலா அன்பருளி என்னையாண்டிட்டு என்னையும் தன் சொந்த வெண்ணீரே அணிவித்து தூநெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆ பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடப்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேனும் அருள் பெற்றேன் உய்ஞ்சே நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேலென்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோள்வளையார் புவிமுலை மேல் வீழ்வேனை பந்த மறுத்து எனையாண்டு பரிசரையன் துரிசு மறுத்து அந்த மெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையவே கொடு போந்து பாசமெனும் தாளுருவி உய்யும் நெறி காட்டிவிட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பென்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணியிடையார் பரவியிலே விழுவேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதறொடு திரிவேனை மனம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.